ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் டி டு எல் டெக் தமிழ் இந்த வீடியோவாக கிளிக் பண்ணி வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் வாங்கலான்னு வெயிட் இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கான தான் அதுவும் கேமரா பெட்டராக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா எஸ்பெஷலி கேமராக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணப்பட்டது ஸோ பதினெட்டாயிரம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமரா மொபைல்ஸ் என்னென்னு சொல்லிட்டு ஸ்டைட்டாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் மக்களே ஓகே இந்த பொசனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஓப்போ கே தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல்லாக ஜி ப்ளஸ் கேமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் சஃப்ரெஷ்ஷும் இருக்குது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நேரட் ஸ்பீக்கர் டெய்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஒரு நல்ல டிஸ்பிளேனா நம்மளால சொல்ல முடியும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்அப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகபிக்ஸல் பிரைமரி கேமரா ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலேசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதே யூஸ் பண்ணி நம்மளால் டென்ஏடிபி வீடியோ தேர்ட்டி ஃபிஃப்சில் ஷூட் பண்ணி முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட டீசெண்டான ப்ராசர் கொடுத்துருக்காங்க ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் ஒன் டு ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது ஏழாயிரம் எம்ஹெச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அட்டகாசமாக இருக்குது ஐஆர் பிளாஸ்டு கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது பட் எஸ்டி கார்டு சப்போர்ட்டுங்க இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ஜிபிட்டு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம் டிஸ்பிளே கேமரா பெர்ஃபார்மென்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்தாலும் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கிறது வேற லெவலில் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்ல போனால் பெருசாக எதுவும் இல்லை ஆங்கிள் கொடுத்துருந்தா ஒரு நல்ல நல்ல விஷயமா இருந்திருக்கும் அண்ட் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஓகே தேர்ட்டினோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நண்பா இந்த பொசனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலை நமக்கு ஃப்ரண்ட்டில் குருலே கிளாஸ் விக்டர்ஸ் டூவால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பஞ்சோல் டிசைன் என் டிஸ்பிளை ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட கர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃப்ரெஷ்டும் இருக்குது டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் பிரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபாமன்ஸும் வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது

அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸ் தோட்ட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் ஒய்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஏஎஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் ஐடிபி வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னும் பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் எண்டிட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பேட் மாஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஓடிய ஜெக் அண்ட் எஸ்டி சப்போர்ட் இங்கே நண்பா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்ட பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துலாம் பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடெக்ஷன் குரல க்ளாஸ் ஃபிக்ஸ் டூவாக இருக்கட்டும் அண்டு அண்ட் கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேறு இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோடு கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோட ஸ்ட்ரெஸ்ட் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போக்கோ எக்ஸ் அவன் அன்பா ஓகே இந்த பொசனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி நைன்டி சிக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் கவர் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட்ஸ் அண்ட் ஆயிரத்தி அறுநூறு நேர ஸ்பீப் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஐம்பது ப்ளஸ் எட்டு என்ற டுவெல் கேமரா செட்டப் ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனி ஒடாலிட்டியா செவன் ஹண்ட்ரட் சி என்ற சென்சர் ஓஎஸோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபிஃபில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் எங்கள் வைடாங்க யூஸ் பண்ணுமே ஷூட் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு பாசிட்டிவான விஷயம் தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணியும் நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சில் ஷூட் பண்ணிக்கலாம் அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் செவன் ஜென் டூ என்ற ஒரு டீசென்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஆறு லட்சம் பக்கம் அண்டர் டூ ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மி தான் அஞ்சாயிரத்து ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது டால்பி அட்மா சப்போர்ட் கொடுத்துருக்காங்க மற்றபடி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்றது எதுவும் இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டாகிட்ட பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க இப்போ என்ன ப்ரைஸிங்களே சேல் பண்ணியிருக்காங்கன்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளே கொடுத்துறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹேர்ட்ஸ் கவர்வ் டேம்ல டிஸ்பிளே இருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம் ஒரு நல்ல டிஸ்ப்ளேன்னு சொல்லலாம் இந்த பட்ஜென்ட்டு பார்க்கும்போது அண்ட் ஓஎஸோட சோனி சென்சரோட ஒரு நல்ல கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ வைட் வைடாங்கிலையும் ஷூட் பண்ண முடியும் செல்ஃபி கேமராலையும் ஷூட் பண்ண முடியும்ன்றது ஒரு சூப்பரான விஷயம் பர்ஃபார்மன்ஸ் இங்கே நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேட்ரி பாசிட்டிவாக இருந்தாலும் ஃபாஸ்ட் சார்ஜிங் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபிஃப்டி வாட் கொடுத்துருந்துருக்கலாம் பட் முப்பத்தி மூணு வாட் மட்டுமே கொடுத்தது ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை மோட்டோட கெஸ்டர்ஸ் அண்ட் மோட்டோட க்ளீனான வியூவை இங்கே பாசிட்டிவான விஷயமாக பார்க்கப்படுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஒரு நல்ல க்ளீனான சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸோட கொஞ்சம் ரீசெண்டான கேமராஸோட ஒரு மொபைல் வேணும்னா இந்த மொபைல் உங்களுக்கு சூட் ஆகலாம் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூ பார்த்துட்டு வாங்கிக்கோங்க ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஐ ஃபோன் டூ ப்ரோ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்சஸ் டூ ஜி ப்ளஸ் ஆமே டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர் சர்ஃப்ரெஷ் ஷாக்டிருக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நைட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோட் கொடுத்துருக்காங்க த்ரீ தௌசண்ட் நைட்ஸ் பிக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமரா செட்டை கொடுத்துருக்காங்க இந்த பர்ச்சேஸ் செக்மெண்ட் குள்ளே ட்ரூவான ட்ரிபிள் கேமரா செட்டை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது

மாட்டிட்டு ஸ்கோர்ஸ்ன்றது வருது ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதை பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இங்கே இருக்குது மைக்ரோ எஸ்டி சப்போர்ட் இருக்குது பட் ஹைப்ரிட் ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்காங்க அதாவது கொடுத்தாங்களேன் சந்தோஷப்பட வேண்டியது தான் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேட்டாக பதினெட்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க உண்மையிலே ஒரு நல்ல ப்ரைஸிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது அண்ட் சேம் ஆஃபோட இன்டர்ச்சேஞ்சபிள் பேக் பேனல் இங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும் அண்ட் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோடு கொடுத்துருக்காங்க இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா ஃபோர்ஸுனு வரும்போது டிஸ்ப்ளே ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க கேமராஸுமே சூப்பரான கேமராஸ் கொடுத்துருக்காங்க ட்ரிபிள் கேமரா சூப் செட்டப் கொடுத்துருந்தாலும் ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்அப் நல்லா பர்ஃபார்மன்னா பண்ணக்கூடிய கேமராஸோட கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு நல்ல விஷயம் பெர்ஃபாமன்ஸ் நல்லாயிருக்கு பேட்ரி சார்ஜிங் நல்லா இருக்குது அண்டு சிஎம்எஃப்னாலே நமக்கு க்ளீனான யூஏன்றது கிடைக்கும் ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது ஓகே இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா சிஎம்எஃப் உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ வச்சுக்கு மட்டும் நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் கிட்டேருந்து சாம்சங் எஃப் ஃபிஃப்டி ஃபைவ் தான் எம் ஃபிஃப்டி ஃபைவ்னு ஒரு மொபைல் இருக்குது ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான் ஸோ ரெண்டு மொபைலே ஏதாவது வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இங்கே நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி பிளஸ் ஹேம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சர்ஃபர் ஷேட்டும் இருக்குது தௌசண்ட் எயிட் பிக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்துருக்கலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற ட்ரிப்பிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க பிரைமரி கேமரா நமக்கு ஓஎஸும் இருக்குது ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டரான நைட் ஃபோட்டோகிராஃபியை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட்லாம் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் ஃபிஃப்டி பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் செல்ஃபீஸ்லாம் நிறைய எடுப்பீங்கன்னா இது உங்களுக்கு நல்லாயிருக்கலாம் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஆஃபீஸில் நம்ம ஷூட் பண்ணிக்கூடும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட எந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருந்தாங்க ஸ்னாப் ட்ராகன் செவன் ஜென் ஒன் என்ற ஓரளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ கொடுத்துருக்காங்க அதாவது சாம்சங் நான் சொல்கிறேன் சாம்சங் பொறுத்த வரைக்கும் நாலு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க ஐயாயிரம் எம்ஹெச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் சாம்சங் பாக்ஸில் சார்ஜர் தரமாட்டாங்க ஸோ அது ஒரு பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஹைப்ரிட் எஸ்ஸிஸில் இந்த அட்மாஸ்க்கான சப்போர்ட்ஸ் யூஸ் பேஸ்ட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்எம்எம் ஆடியோ ஜாக்கி இல்லம் நண்பா எட்டு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியண்ட்டே இருபத்தஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணாங்க ஸோ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் டூ பர்ஃபார்மன்ஸ் விஷயம் ரொம்ப வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கழிவு ஊற்றிருந்தாங்க பட் இப்போ ப்ரைஸிங் கம்மியாக தான் இருக்குது இந்த ப்ரைஸிங்க்கு ஒருத்தாக தான் இருக்குது ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துருவோம் நண்பா டிஸ்பிளே ஒரு ப்ரோஸாக சொல்லலாம் அண்டு கேமராஸாக நம்ம ப்ரோவாக சொல்லலாம் பேட்ரி நல்லா தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்டு பர்ஃபாமன்ஸ் ஒன்று கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்துருக்கலாம் பட் சாம்சங்னு பார்க்கும்போது ஓகேவாக தான் இருக்குது பாக்ஸில் சார்ஜர் கொடுத்து வந்துருக்கலாம் ரெண்டுத்தையும் சாம்சங் திருத்த மாட்டாங்க சாம்சங் ஃபேனாக இருந்திங்கன்னா இந்த அண்ட் கான்ஸ் ஓகேன்னு பட்ஜெட் செட் ஆகுதுனா ஃபுல் டீவ் செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம்